ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது august மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் ராசிக்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பார்க்கலாம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது august மாத பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசிக்கு august மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் ஆறிலே இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்ந்து இருக்கின்றார். நவாம்சத்தில் அவர் உச்சமும் அடைந்திருக்கின்றார். அவர் மறைந்தாலும் அவருடன் சேர்ந்த செவ்வாய் எட்டாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்ப்பதினால் ஒன்றாம் வீடு பலம் அடைகின்றது. அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. ராசிநாதன் ஆறில் மறைந்தாரே எப்படி என்று நீங்கள் கேட்கலாம். அவர் நவாம்சத்தில் உச்சமடைந்திருப்பதும் ஒரு காரணம். அவர் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது மற்றொரு காரணம். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் அவர் ஆறில் இருப்பதனால் போட்டி, பொறாமை, மறைமுகமான எதிர்ப்பு, உங்களுக்கு நீங்களே தீங்கு செய்து கொள்வது என்ற, அதாவது உங்களுடைய சொல்லாலேயும் உங்கள் செயலாலேயும் தான் உங்களுக்கு கெடுதல் வருமே தவிர மற்றவர்களால் எந்த விதமான பிரச்சனையும் கெடுதலும் வராது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதனால் ராசிநாதன் நவாம்சத்தில் வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் முயற்சி செய்தால் அந்த காரியத்தில் நீங்கள் பெரிய வெற்றியை கட்டாயம் அடைவீர்கள். அதனால் சகல விதமான சௌபாகியங்களும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் நிச்சயமாக நீங்கள் அதற்காக உழைக்கலாம். அதற்குண்டான பலன்களும் லாபங்களும் ஆதாயங்களும் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு உடன் சேர்ந்திருக்கின்ற செவ்வாய் உன்னுடைய அருள் பூர்ணமாக இருப்பதினால், அவர் அஞ்சு குடைவர் என்பதனால் சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக இந்த மாதம் உங்களை ஏதோ ஒரு வகையில் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு குடைவர் சனி பகவான். அவர் மூன்றிலே வக்கரமாகவும் இருக்கின்றார், ஆட்சியாகவும் இருக்கின்றார். ரெண்டாம் வீட்டை ராசிநாதன் குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் மாச கடைசியில் செவ்வாயினுடைய பார்வையும் ராசிக்கும் ரெண்டாம் வீட்டிற்கும் கிடைப்பதினால் இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு ரெண்டாம் வீடும் வலிமை அடைகின்றது. ரெண்டாம் வீட்டு அதிபதிக்கு உங்களுடைய ராசிநாதன் நான்கிலும் ரெண்டாம் வீட்டிற்கும் ஐந்திலும் இருப்பதினால் ரெண்டாம் வீடு பூரணமாக பலமடைவதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு, போதிய அளவுக்கு வருமானம் எல்லாம் உண்டாகும். ஓரளவுக்கு வருமானம் வந்தால் கடன்கள் பலருக்கு இருக்கலாம். காரணம், ராசிநாதன் ஆறிலே சஞ்சரிப்பதினாலும் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையிலும் இருந்தால் பணம் வந்தால் முதலில் நீங்கள் கடனை அடைத்துவிட்டு நிம்மதியாக வாழ வாழலாம். பணம் வருகிறது, இதை தற்காலிகமாக செலவு செய்யலாம் என்று கடனை நீங்கள் தள்ளி போடாதீர்கள். முதலில் கடனை நீங்கள் அடைத்து விடுங்கள். ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளலாம். உங்களுடைய சொல்லுக்கும் செல்வாக்கு ஒன்று உண்டாகலாம். ஆறிலே ராசிநாதன் மறைந்தாலும் அவருடைய பார்வை பூரணமாக கிடைப்பதினால் எல்லா விதமான சௌபாகியங்களும் குடும்பத்தில் நடக்கலாம். குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆடை ஆபரணங்கள், புன்னகைகள் போன்ற நகைகளும் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் மற்றவர்கள் செய்ய முடியாத பல நுணுக்கமான விஷயங்கள், இயற்கையிலே நீங்கள் அறிவாளி என்பதால் பலவிதமான விஷயங்கள் உங்களால் சாதிக்கப்படும். குரு பகவானுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு பூரணமாக இருப்பதனால் பலவிதமான நல்ல விஷயங்கள் உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் அறிவுபூர்வமான உங்கள் சொல்லாலும் சாதிப்பீர்கள். அதன் மூலமாக பலவிதமான லாபங்களும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் கட்டாயம் பெருகும். ஒரு சில சங்கு தடைகள் மட்டும் குடும்பத்தில் ஏற்படலாம். அது பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. ராசிக்கு மூன்று கூடியவர் சனி பகவான். அவர் ஆட்சி பெற்றும் வக்கரமாகவும் இருக்கின்றார். சகோதரக்காரன் செவ்வாயும் சாதகமாக இருப்பதினால் அவர் ஆறில் மறைந்தாலும் செவ்வாய் ஆறிலே இருக்கலாம், அதனால் எந்த தவறும் இல்லை. அவர் இயற்கையில் பாவகிரகம் என்பதனால் ராசிநாதனுடன் சேர்ந்திருக்கின்றார். மாத கடைசியில் அவர் ஏழிலும் இருந்து மூன்றாம் வீட்டுக்கும் மூன்றாம் வீட்டு அதிபதிக்கும் அவர் ஐந்திலே இருக்கின்ற காரணத்தினால் மூன்றாம் வீடும் வலிமை அடைகின்றது. ஆனால் இளைய சகோதரர் சகோதரிகள் மூலமாகவும் எல்லா விதமான நன்மைகளும் யோகங்களும் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். நண்பருடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். பலருக்கு அரசாங்கத்தினுடைய ஆதரவும் கிடைக்கலாம். பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாகும். நீண்ட நாட்கள் தங்குதடையாக இருந்த காரியங்கள் வெற்றி அடைவதற்கு உண்டான பூரணமான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். பலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றமான பாதைக்கு வழிவகுக்கும். அதையும் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். இளையவர்கள் மூலமாக பலருக்கு சுப விரயங்கள் இந்த மாதம் நடக்கும். அதன் மூலமாக ஒரு சிலருக்கு கடன்கள் ஏற்பட்டால் அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக ஏற்றுக்கொள்ளலாம். தனுசு ராசிக்கு நாலாம் வீட்டு பலன்களை பார்க்கலாம். நாளிலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார். நாலாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருக்கின்றார். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாயுடனும் நாலாம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய தர்ம கர்மாதிகளான செவ்வாயும் குருவும் நாளுக்கு மூன்றிலே இருந்தாலும் அவருடைய பார்வை நாலாம் வீட்டிற்கு சாதகமாக இருப்பதினால் நான்காம் வீடு சூட்சமமாக வலிமையடைகின்றது. அதனால் உடல் நலம் மனநலமும் அற்புதமாக இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கையோ லாபங்களோ விற்பது, வாங்குவது, குடியிருப்பு மாற்றங்கள் எல்லாம் உண்டாகும். தாயின் மூலமாக சுபவீரங்களும் ஒரு சிலருக்கு தாயாரின் மூலமாக லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் கூடி வரும். ஒரு சிலருக்கு முதலில் சொன்னது போல தாயாரின் மூலமாக சுபவீரியங்களும் ஏற்படும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் நிச்சயமாக கல்வியில் முழு கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் கல்வியில் கவனச்சிதறல்கள் ஏற்படும். புதன் சரியில்லாத காரணத்தினாலும் இரண்டாம் வீட்டு அதிபதியும் புதனும் வக்கரமாக இருப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக உடல்நலம் பாதிக்கப்படலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்கள் அவர்கள் தாயினுடைய உடல்நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். நாலாம் வீட்டு அதிபதி நவாம்சத்தில் உச்சமடைந்திருப்பதனால் பலருக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் பெரிய அளவிலே கை கொடுக்கும். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள் வரலாம். பலருக்கு யோகத்தை தரக்கூடிய விஷயங்களும் நாலாம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக நடக்கலாம் என்பது கிரகங்கள் சொல்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் செவ்வாய். அவர் ஆறிலே இருந்திருக்கின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருந்தால் அது தவறுதான். ஆனால் ராசிநாதனுடன் இருப்பதனால் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் ஏற்படும். அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். படிப்புக்காகவோ வேலைக்காகவோ அவர்கள் குடும்பத்தை விட்டு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். தாராளமாக நீங்களும் அவர்களை அனுப்பி வைக்கலாம். பலருக்கு நல்ல வேலைகளும் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகங்களும் பிள்ளைக்கு வரலாம். காரணம், ஐந்தாம் வீட்டிற்கு ரெண்டிலே ராசிநாதனும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் இருப்பதே அதற்கு காரணம். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடிய சுக்கிர பகவான் ஆவார். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் மாச கடைசியில் அவர் பத்திலும் நீசபங்கம் அடைகின்றார்.
ஆறு கூடியவர் ஒன்பதில் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை அவர்களாலும் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். பத்திலே வரும்போது தொழில் ரீதியாக போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் ஏற்க இருக்கலாம். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஒன்பதில் இருக்கின்றார். அவர் உடன் சுக்கிரனும் சனி செவ்வாய் பார்வை இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பலருக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு சுப வீரியங்களோ ஏற்படலாம். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் வக்ர நிவர்த்தியாகி எட்டிலே செல்வார். அப்பொழுதும் பிரச்சனைகள் தொடரும். காரணம், ஏழு கூடியவர் எட்டிலே இருப்பதும் தவறுதான். இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது தெளிவு. திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமணம் வெற்றி அடையும். அதற்கு காரணம் குரு பகவானுடைய பார்வை பார்வையே அதற்கு முழு முக்கியமான காரணமாக அமையும். அவருடைய ராசிக்கு எட்டு குடைவர் சந்திரன். அவர் நான்கு கிரகம். எட்டை வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் வண்டி வாகனங்கள் செல்லும்போதும் விழிப்புடனும் இரவு பயணங்களை தவிர்க்கவும் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடிய சூரிய பகவான் ஆரம்பத்தில் அவர் எட்டிலே இருக்கின்றார். ஒன்பதாம் வீட்டுக்கு சனி செவ்வாய் பார்வை இருப்பதினாலும் ஒன்பதிலே சுக்கிரன் புதன் இருப்பதினாலும் தந்தையாலும் தந்தை அவர்களாலும் ஒரு சில சங்கடங்களோ வீண் விரைய செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ கூட தந்தைக்கு வரலாம். அதுவும் குறிப்பாக ஒன்பதாம் வீட்டு அதிபதி எட்டிலே இருப்பது அதற்கு ஒரு காரணமாகி அவர் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஆட்சி சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றாலும் செவ்வாய் மட்டும் பார்த்திருந்தால் யோகத்தை உண்டாக்கும். சனியும் சேர்ந்து பார்ப்பதினால் தந்தையாலும் தந்தை ஒருவர்களாலும் ஒரு சில சிக்கல்கள், வைத்திய செலவுகள், வீண் விரைய செலவுகள் வரலாம். இது இப்படிப்பட்ட கிரகநிலை இருக்கும்போது உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் கூடுமான அளவு பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்பதே விதியாகும். அதை நீங்கள் முறையாக கடைபிடித்தால் பெரிய அளவு சங்கடங்கள் இருக்காது. இருந்தாலும் பதினாறாம் தேதிக்கு பிறகு தர்ம கர்மாதி யோகம் புதனுடன் சேர்வதனால் தர்ம கர்மாதி யோகம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை உள்ளதால் தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போய்விடும். அதாவது தந்தையால் தந்தையர்களால் பெரிய பிரச்சனை இருக்காது என்பதே அதனுடைய அர்த்தம். ஆனால் பிரச்சனைகள் வருவதற்கே கூடுதலான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் புதனாகின்றார். பத்திலே கேது இருக்கின்றார். ராசிநாதனுடைய குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது. பத்தாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே ஒன்பதிலே இருப்பதினால் தொழிலதிபர்களுக்கும் சரி வேலையில் இருப்பவர்களுக்கும் சரி யோகமும் வளர்ச்சியும் உண்டாகும். சனி செவ்வாய் பார்வை பத்தாம் வீட்டு அதிபதிக்கு இருப்பதால் எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். சொந்த தொழிலாக இருந்தாலும் நேரடி கண்காணிப்பில் நீங்கள் இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்களும் ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமாக தொல்லைகளும் சங்கடங்களும் இருக்கும். சட்டத்திட்டங்களுக்கு மதித்து கணக்கு வழக்குகளை நீங்கள் கட்டாயம் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் சிக்கல். பணியில் இருப்பவர்களும் முழு கவனத்துடன் நீங்கள் செய்ய வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு தேவையற்ற அவப்பெயர்கள் ஏற்படலாம். இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு பத்தாம் வீட்டு அதிபதி எட்டிலே மாறி மாறுவார். தான் வீட்டிற்கு பதினொன்னில் இருந்தாலும் எட்டில் மறைகின்ற காரணத்தினால் தொல்லைகள் தொடரும் என்பதால் பத்தாம் வீட்டின் மூலமாக தொழிலதிபர்களும் சரி வேலையில் இருப்பவர்களும் சரி விழிப்பாக இந்த மாதம் செயல்பட வேண்டும் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாகும். பத்தாம் வீட்டை குரு பார்ப்பதினால் அது ஏதோ ஒரு வகையில் உங்களை கவசம் போல் காப்பாற்றுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகும் அவர் பத்திலே நீசம் அடைகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதி ஒன்பதில் இருப்பதினால் சகோதர வகையில் பல விதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். அவர்கள் மூலமாக சுபவீரியங்களும் உண்டாகும் என்பது தெளிவு. பிறகு அவர் பத்திலே நீசம் அடைவதால் பதினோராம் வீட்டிற்கு பன்னெண்டிலே இருப்பதினால் சுபவிரயங்களும் குரு பகவானுடைய பார்வையால் கட்டாயம் மாத கடைசியில் சுபவிரயங்கள் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு மூத்த சகோதர சகோதரி மூலமாக ஒரு சில யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வருவதற்கும் குரு பகவானுடைய பார்வை கட்டாயம் துணை செய்வதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் செவ்வாய் ஆகிறார். அவர் ஆறிலிருந்து பன்னெண்டாம் வீட்டை குருவுடன் பார்ப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் பிள்ளைகளுக்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் இருக்குமே தவிர வீண் விரைய செலவுகள் இருக்காது. பலருக்கு ஆன்மீகமான சம்பந்தமான பயணங்கள் உண்டாகி அதன் மூலமாக ஒரு சில சுப விரயங்களும் சுப செலவுகளும் ஆவதற்கே இந்த மாதம் கட்டாயம் வாய்ப்புகள் உள்ளது. ஆக ராசிநாதன் ஆறிலே இருந்தாலும் செவ்வாயினுடைய சேர்க்கையாலும் மற்ற கிரகங்களுடைய ச சாதக சஞ்சாரிப்பினாலும் சங்கடங்கள் இருந்தாலும் அதை சமாளித்து சாதனை புரியக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக தனப்பிராப்தியும் வெற்றியும் ஏதோ ஒரு வகையில் உங்களை உங்களுடைய உழைப்பின் மூலமாகவும் உங்களுக்கே உண்டான இயற்கையான அமைதியும் புத்திசாலித்தனத்தால் கட்டாயம் இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை நீங்கள் நம்பலாம். இப்பொழுது august மாதத்திற்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். தனுசு ராசி நண்பர்கள் மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடுவது எல்லா விதமான நல்ல பலன்களையும் கட்டாயம் தரும். முடிந்தவர்கள் பெருமாள் கோயில் அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவதும் சக்கரத்தார சக்கரத்தாழ்வாரை வழிபடுவதும் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை குருவாரையில் சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது உடல் ஆரோக்கியத்திற்கும் உள்ளத்திற்கு உள்ள ஆரோக்கியத்திற்கு உள்ள அமைதிக்கும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.